காலையில் வெறும் வயிற்றில் வெந்நீர் குடிப்பதால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. தினமும் காலையில எழுந்ததும் ஒரு கிளாஸ் வெந்நீர் குடிங்க. இது உங்க செரிமான மண்டலத்தை நல்லா வேலை செய்ய வைக்கும். குடல் இயக்கம் சீராகி மலச்சிக்கல், வாய்வு தொல்லை எல்லாம் காணாம போயிடும். வெந்நீர் குடிக்கும்போது உங்க உடலின் மெட்டபாலிசம் அதிகமாகும். இது கலோரிகள் வேகமாக எரிக்க உதவும். பசியும் குறையறதால நீங்க அதிகமா சாப்பிட மாட்டீங்க. வெந்நீர் குடிச்சா இரத்த குழாய்கள் விரிவடைந்து உடல் முழுவதும் இரத்த ஓட்டம் சீராகும். இதனால இதயத்தின் வேலை குறையும். உயர் இரத்த அழுத்தமும் கட்டுக்குள் வரும். வெந்நீர் குடிச்சா உடலின் வெப்பநிலை கொஞ்சம் உயரும். இது கிருமிகளை அழிச்சு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். தினமும் வெந்நீர் குடிக்கிறதால உடல்ல இருக்கிற நச்சுப் பொருட்கள் சிறுநீர் வழியா வெளியேறிடும். உங்க சிறுநீரகம் சுத்தமா இருக்கும். வெந்நீர் குடிக்கும்போது மூச்சுக்குழாய், தொண்டையில இருக்கிற அடைப்புகள் நீங்கி சுவாசம் எளிதாகும். அதனால சைனஸ் பிரச்சனை குறையும். நச்சுக்கள் வெளியேறுவதால உணவு ஒவ்வாமை பிரச்சனைகளும் கட்டுக்குள் வரும். வெந்நீர் குடிச்சா உடல்ல இருக்கிற தசைகள், மூட்டுகள் தளர்வடையும். அதனால இறுக்கம், வலி எல்லாம் குறைஞ்சு உடல் புத்துணர்ச்சியோட இருக்கும். இந்த நன்மைகளை பெற தினமும் காலையில ஒரு கிளாஸ் வெந்நீர் குடிக்கிறத வழக்கமா வச்சுக்கோங்க.